சுதந்திர தின விழா வருது ஆகஸ்ட் பதினஞ்சு. எல்லா சுதந்திர தின விழாவுக்கும் அவர் தேநீர் விருந்து கொடுப்பார். நான் என்ன சொன்னேன்னா, நாங்கள் அப்போவே எதிர்த்திருக்கோம், சுதந்திர தின விழாவுக்கு கவர்னர் எல்லாத்தையுமே தேநீர் விருந்துக்கு கூப்பிடக்கூடாது. நாட்டுப்பற்று உள்ளவனை மட்டும்தான் கொடுக்கணும். தேச துரோகிகள் எல்லாம் நீங்கள் வந்து கூப்பிடலாமா? அதனால் கவர்னர் மேலேயும் தப்பு இருக்குது. தேச துரோகிகளுக்கு பூரா இது வச்சார் இன்விடேஷன். நான் என்ன சொல்கிறேன், தேசத்துக்கு எதிராக பேசுகிறோம். நீங்கள் சுதந்திர தினத்தன்னைக்கு கூப்பிட்றீங்களே இந்த dmk காரனை, இவங்க இது பூரா எதில் வந்தது? ராமசாமி, ஈவே ராமசாமி தேச சுதந்திர தினத்தன்னைக்கு தானே கருப்பு கொடி கட்டினார். சுதந்திர தினத்தன்னைக்கு கருப்பு நாள்னு அனுஷ்டிச்சாரா இல்லையா? அதில் வழி வந்தவன் தானே இவங்க பூராமே வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு இது கருப்பு கொடி கட்டின குரூப். அவங்கள போய் நீங்கள் சுதந்திர தின விழாவுக்கு அவங்கள மரியாதைப்படுத்துகிறோன்னு தேநீர் விருந்து கழைக்க சொல்லி உங்களுடைய தப்பு. அதில் என்ன ஆச்சு? இப்போ தேச விரோத சக்திகள், தேச விரோதிகள்லாம் என்ன பண்ணிட்டான், மனசாட்சி உறுத்துது. என்னடா நம்ம வந்து இந்தியாவை இவ்வளோ கேவலமாக பேசணும், சுதந்திர தினத்தன்னைக்கு அங்கே போய் டீ குடிக்கிறதுக்கு நமக்கு தகுதியா அப்படின்னு நினச்சி காங்கிரஸ், ராகுல் காந்தி தான் தெரியுமே, ரெண்டு குடியுரிமை வச்சுருக்காரு. ஒன்று இங்கிலாந்துக்கு ஒன்று, தமிழ் இந்தியாவுக்கு ஒன்று. அவருக்கு தேசப்பற்று இருந்தால் ரெண்டு குடியுரிமை வச்சுருப்பாரா? அவங்க அம்மா இத்தாலி இவங்க, அவங்க இத்தாலியை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு இந்தியாவின் பாசம் எப்படி வரும்? சுதந்திர தினத்தை பற்றின ஒரு உண்மையான உணர்வு எப்படி வரும்? அதனால் காங்கிரஸ்காரன் என்ன பண்ணிட்டான், நம்ம தகுதி இல்லைப்பா, நமக்கு தேசப்பற்று கிடையாதுன்னு கவர்னருடைய தேநீர் விருதை புறக்கணிக்கிறேன்ட்டான். அதுக்கடுத்தது திருமாவளவன் பார்த்தாரு, நம்ம என்ன திட்டு திட்டுறோம் இந்தியாவை, இந்த நாட்டில் விளையிற சோத்தை சாப்பிட்டுட்டு நம்பிக்கை துரோகம் தேச துரோகம் பண்ணி இந்தியாவையும் கா இந்திய இராணுவத்தையும் விமர்சித்து பேசணும், நமக்கு அங்கே போகிறதுக்கு தகுதி இல்லையே அப்படின்ட்டு அவரும், ஏப்பா எனக்கு தகுதி இல்லைப்பா இங்கே வந்து டீ குடிக்கிறதுக்கு, நான் தேச விரோதி, அது தேசத்துக்கான நாள், நானும் வரலன்னு ஒதுங்கிட்டார். இப்போ மற்ற கட்சி என்ன இருக்கான், ஒரு ஒவ்வொருத்தனாக கடைசி நேரத்தில் ஒதுங்குவான். அந்த முறை முதல்ல வரும்போது பையன் அவங்க இப்போ கனிமொழி சீனமங்கை சிங்கப்பூரில் போய் புருஷனையும் மகனையும் சிட்டிசன் ஆக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இங்கே வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு கொள்ளையடிக்க பணத்தை சிங்கப்பூரில் போய் முதலீடு பண்ணுறாங்க. அவங்க அவங்களும் அநேகமாக வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். stalin ஒரு அளவுக்குன்னா கொஞ்சம் தகுதி இருக்குது. ஏன்னா ஒரு தேசிய கொடியை பிடிச்சிட்டு இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடக்கும்போது போனார். அடுத்து இந்த திருச்சி சிவா அந்த குரூப்பெல்லாம் இருக்காங்க. அதனால் திமுகவும் இதை வந்து சுதந்திர தின விழாவுக்கு வந்து புறக்கணித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் அவங்க புறக்கணிக்கணும், அவர்கள் தகுதியற்றவர்கள். சுதந்திர தினத்துக்கு வந்து கவர்னர் மாளிகையில் காலை வச்சு டீ குடிக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள். அவங்களும் போனால் நல்லது. இந்த திருச்சி சிவா மாதிரி ஆளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, தண்ணி அடிச்சுட்டு சிக்கனை வச்சுட்டு பொம்பளை ம மடியில் படுத்துட்டு அதை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அவரே போட்ட ஆள்.
இவங்களெல்லாம் போய் சுதந்திர தின விழாவுக்கு கூப்பிட்டீங்கன்னா அந்த இதுவே நாரி போகாத அந்த சுதந்திர தினதே. அடுத்து இந்த கம்யூனிஸ்ட்காரன் வெங்கடேசன் இப்படி பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்தியா ஒரு கோழை நாடுன்னு சொல்லி நாட்டையே பஞ்சு பேசினாலுங்க. உங்களுக்கும் சொல்கிறேன், கம்யூனிஸ்ட்டு போகாதீங்க, தகுதி கிடையாது. நீங்கள் தேச விரோதிகள் ஆரம்பத்திலிருந்தே. இடது கம்யூனிஸ்ட்னா சீனாவிலேருந்து பணம் வாங்குவீங்க, வலது கம்யூனிஸ்ட்னா ரஷ்யாவிலேருந்து வாங்குவீங்க, இந்த தேசத்தில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுவீங்க, வெளிநாட்டுக்காரர்கிட்ட பணத்தை வாங்கி அரசியலுக்கு உபயோகிப்பீங்க. உங்களுக்கும் தகுதி இருக்கா? இல்லை. அதனால் அவர்களும் புறக்கணிப்பார்கள் என்று நம்புவோம். இன்னும் எவன் எவன் வந்துக்கிட்டு நாட்டுக்கு எதிராக தேசத்துக்கு எதிராக பேசுகிறவனெல்லாம் ஒழுங்காக சொல்கிறான், ஓடி போய் நீங்கள் கவர்னர் மாளிகைக்கு உள்ளே போகக்கூடாது. உனக்கு மனசாட்சி இருந்தால் டீ என்னமோ அவர் பெருந்தன்மையாக அந்த மாதிரி தேச துரோகிகளுக்கெல்லாம் டீ டீ தேநீர் விருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கார். எல்லாத்தையும் தானாக ஓடிடு, இல்லைன்னா கவர்னர் உங்களை உள்ளே விடக்கூடாது. தேசப்பற்று உள்ளவனுக்கு மட்டும்தான் கவர்னர் தேநீர் விருந்து வைக்க வேண்டும். இவர்களாக புறக்கணித்து போனாலும் பரவாயில்லை, நீங்கள் பார்த்து விடுங்க. தேசத்துக்கு எதிராக பேசணும்னா உள்ளே விடாது. இந்த கனிமொழியெல்லாம் உள்ளே விடாதீங்க. உள்ளே வந்தாலும் விரட்டி விட்டுருங்க. இந்த திருச்சி சிவா வந்தால் வழக்கி விரட்டி விட்டுருங்க. இந்த வெங்கடேசன் வந்தால் விரட்டி விட்டுருங்க. கழுத்தை பிடிச்ச வெளியில் தள்ளுங்க. அவங்களாம் தேசத்துக்கு எதிராக பேசியவர்கள். இன்னும் யார் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தேநீர் விருந்து அழைப்புகள் கொடுப்பதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். கவர்னருக்கு எங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தேச விரோதிகளை எல்லாம் தேநீர் விருந்துக்கு அழைத்தது உங்களுடைய குற்றம். இப்போது அவர்களாக புறக்கணிக்கிறார்கள். மீதி உள்ளவர்களையும் இழுத்து கதவை மூடுங்கள். தேசத்துக்கு எதிராக பேசுபவர்களை உள்ளே வரவிடாமல் இழுத்து கதவை மூடுங்கள் அப்படிங்கிறது தான் கவர்னருக்கு நாங்கள் விடுக்கக்கூடிய கோரிக்கை.